முதற்கட்ட தேர்தல் எந்தெந்த மாநிலங்கள், எத்தனை தொகுதிகள்? 7 கட்ட வாக்குப்பதிவு முழு விவரம். நாடாளுமன்ற மக்களவையின் பதவிக்காலம் ஜூன் 16ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இதனை அடுத்து அதற்கான 18வது மக்களவை தேர்தலை நடத்த தலைமை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. அந்த வகையில் அதற்கான தேதி அட்டவணை மார்ச் 16ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டது. அதன்படி கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த தேர்தலும் 7 கட்டங்களாக நடைபெற இருக்கிறது. முதற்கட்ட தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கும் நிலையில் ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இவற்றுக்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும். முதலாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள்: தமிழ்நாடு, புதுச்சேரி, அருணாச்சல பிரதேசம், அசாம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, ராஜஸ்தான், சிக்கிம், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மேற்கு வங்கம், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு, ஜம்மு காஷ்மீர், லட்சத்தீவு என மொத்த தொகுதிகள் 102, மொத்த மாநிலங்கள் 21. வாக்குப்பதிவு ஏப்ரல் 19 தொடங்குகிறது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4 என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் அசாம், பீகார், சத்தீஸ்கர், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், திரிபுரா, மேற்கு வங்கம், ஜம்மு காஷ்மீர். மொத்த தொகுதிகள் 89, மொத்த மாநிலங்கள் 13. வாக்குப்பதிவு ஏப்ரல் 26 அன்று நடைபெறுகிறது. மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் அசாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், தாத்ரா மற்றும் நகர் ஹவேலி மற்றும் டாமன் மற்றும் டையூ, ஜம்மு காஷ்மீர் என மொத்த தொகுதிகள் 94, மொத்த மாநிலங்கள் 12. வாக்குப்பதிவு மே 7 அன்று நடைபெறுகிறது. நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் ஆந்திரா, பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா, தெலங்கானா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜம்மு காஷ்மீர் என மொத்த தொகுதிகள் 96, மொத்த மாநிலங்கள் 10. வாக்குப்பதிவு மே 13 அன்று நடைபெறுகிறது. ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஒடிசா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜம்மு காஷ்மீர். மொத்த தொகுதிகள் 49, மொத்த மாநிலங்கள் 8. வாக்குப்பதிவு மே 20 அன்று நடைபெறுகிறது. ஆறாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் பீகார், ஹரியானா, ஜார்க்கண்ட், ஒடிஷா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், டெல்லி. மொத்த தொகுதிகள் 57, மொத்த மாநிலங்கள் 7. வாக்குப்பதிவு மே 25 அன்று நடைபெறுகிறது. ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் பீகார், இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒடிசா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், சண்டிகர். மொத்த தொகுதிகள் 57, மொத்த மாநிலங்கள் 8. வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. ஒரே கட்டமாக தேர்தலை சந்திக்கும் மாநிலங்கள் ஆந்திரா, புதுச்சேரி, தமிழ்நாடு, அருணாச்சல பிரதேசம், கோவா, குஜராத், ஹரியானா, இமாச்சல், கேரளா, மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், உத்தரகாண்ட், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், சண்டிகர், தாத்ரா மற்றும் நகர் ஹவேலி, டாமன் மற்றும் டையூ, லட்சத்தீவு, டெல்லி. இரண்டு கட்டமாக தேர்தலை சந்திக்கும் மாநிலங்கள் கர்நாடகா, மணிப்பூர், திரிபுரா, ராஜஸ்தான். மூன்று கட்டமாக தேர்தலை சந்திக்கும் மாநிலங்கள் அசாம் மற்றும் சத்தீஸ்கர். நான்கு கட்டமாக தேர்தலை சந்திக்கும் மாநிலங்கள் ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ஒடிஷா. ஐந்து கட்டமாக தேர்தலை சந்திக்கும் மாநிலங்கள் மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர். ஏழு கட்டமாக தேர்தலை சந்திக்கும் மாநிலங்கள் பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம். மற்றும் 6 கட்டங்களாக எந்த மாநிலத்திலும் தேர்தல் நடைபெறப் போவதில்லை எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.